அன்பு நண்பர்களே, இந்த காணொலியில டைனோசர்ஸ், உயிருள்ள டைனோசர்கள் அமெரிக்காவில் உள்ள டெக்சாஸ் மாகாணத்துல சான் ஆண்டோனியோ என்ற நகரத்துல இருக்கிற சஃபாரியை பத்தி தான் இதுல. இந்த சஃபாரியில டைனோசர்ஸ் எல்லாம் வகைப்படுத்தியிருக்காங்க. இந்த சஃபாரியில இங்க நடந்து சென்று இந்த உயிருள்ள டைனோசர்களை பார்ப்பது போன்ற ஒரு பிரமையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஐநூறு ஏக்கர் சஃபாரி இந்த பண்ணையின் ஒரு பெரிய பகுதியில் இருபத்தஞ்சு அதிகமாக டைனோசர்கள் உள்ளன. பார்வையாளர்கள் இருபது அடி உயரமும் நாற்பது அடி நீளமும் கொண்ட மிகப்பெரிய டைனோசர்கள், அதாவது பிரான்டோசராசின் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். டைனோசர்கள் பார்த்தீங்கன்னா நகர்த்தும் கர்ச்சிக்கும். பதினாறு அடி உயரம் உள்ள டைனோசர்ஸ் வந்து ரெக்ஸை பற்றி மிகவும் சுவாரஸ்யமா இருக்கும். குழந்தைகள்லாம் இதை மிகவும் ரசிப்பார்கள். இது வந்து தத்ரூபமாக ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் இந்த பார்க்ல. இந்த டைனோசர்கள் சுவாசிக்கின்றன, கண்களை சிமிட்டுகின்றன, தலைகளை வாள்களை நகர்த்துகின்றன. மேலும் தனித்துவமான அனிமேஷன் பண்ணி தொழில்நுட்பத்தின் மூலியமாக சத்தங்களை எழுப்புகின்றன. அமைப்பு மற்றும் வண்ணங்களில் நம்ப முடியாத கவனம் வரலாற்றுக்கு முந்தைய உயிரினங்களை அனைத்தும் எல்லா வயதினரையும் பார்த்து வியக்க செய்கிறது. குழந்தைகள் மிகவும் ரசிப்பார்கள். டைனோசர்கள் எப்பொழுதுமே குழந்தைகளுடைய ஆர்வத்தையும் மகிழ்ச்சியும் தூண்டி விடுகின்றன. இவை பார்த்தால் குழந்தைகள் ரொம்ப மகிழ்ச்சியுடன் பார்ப்பார்கள். அவர்களுக்கு ஒரு பிரமிப்பாக இருக்கும். இவ்வளவு டைனோசர்கள், விதவிதமான டைனோசர்களை இங்கு பார்ப்பது மிகவும் அற்புதமான ஒரு அனுபவமாக இருக்கிறது. வரலாற்றுக்கு முந்தைய அனுபவத்தின் திறமை கொண்ட இங்க வந்து இருபதுக்கு இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட டைனோசர்களை வகைப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த டைனோசர்கள் வந்து கத்துது, சத்தம் போடுகிறது, நகர்கிறது, பார்ப்ப பார்ப்பவர்களை மிரள செய்ய வைக்கிறது. ஒரு பெரிய ஆடிட்டோரியத்துல இதை வச்சு ஒரு திறந்த வெளி அரங்கில வச்சு வகைப்படுத்தியிருக்காங்க. நீங்க உங்க குழந்தைகளுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். இதை பார்த்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளை அல்லது நீங்களும் கொண்டு சென்று பார்க்கலாம். மிக அற்புதமான சஃபாரி. டைனோசர்கள் சுமார் நூத்தி அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியின் நிலத்தரையின் மீது வாழ்ந்து வந்தன. ஏறத்தாழ அறுபத்தாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பேரழிவு நிகழ்வு காரணமாக முற்றிலுமாய் அழிந்து போய்விட்டன. டைனோசர்கள் இரு சில இரு கால்களில் நடப்பவையாகவும், சில நான்கு கால்களில் நடப்பவையாகவும், சில இவ்விரண்டையும் மாறி மாறி செயற்படுத்துவையாக இருக்கும். புற அமைப்பில் கொம்புகள், உச்சி முட்கள், எலும்பு கவசம், முதுகெலும்பு முள் போன்ற சிறப்புறுப்புகளை கொண்டிருந்தன. டைனோசர்கள் மிக நீண்ட பருத்த உடலமைப்பை பெற்றிருந்தன. சாராபேடு என்ற டைனோசர் இனம் சுமார் நூத்தி முப்பது அடி நீளத்தையும் ஐம்பத்தி ஒன்பது அடி உயரமும் கொண்ட மிகப்பெரிய நிலவாழ் உயிரினமாக இருந்ததாக கருதப்படுகிறது. சில டைனோசர்கள் மிக சிறிய ஐம்பது சென்டிமீட்டர் அளவில் இருபது அங்குலம் உள்ள அளவாக இருந்தன. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தொடக்கத்தில் டைனோசர் படிமங்கள் கண்டறியப்பட்ட பின்னர் டைனோசர் மக்களிடையே மிகவும் பிரபலமாகின. மேலும் ஜுராசிக் பார்க் திரைப்படத்தின் மூலமாக டைனோசர்களை பற்றி கற்பனை கதைகள் நாவல்கள், புத்தகங்கள், பொம்மைகள் என அனைவராலும் பரவலாக அறியப்பட்டன. ஜுராசிக் பார்க் வந்துதான் டைனோசர்களை பற்றி மக்களுக்கு எளிதாக தெரிந்தது. ரிச்சர்ட் ஓவன் என்ற ஆங்கிலேய தொல்லியல் ஆய்வாளர் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டே முதன் முதலாக டைனோசரை பற்றி உலகுக்கு அறிவித்தார். கிரேக்க மொழி சொற்களில் இருந்து இப்பெயர் சூட்டியவர் இவரே. ரிச்சர்ட் ஓவன் அவர்கள் டைனோசர் என்ற பெயர் சூட்ட காரணம் கொடும் பெரும் பல்லி என்ற பொருள் தரும் டைனோசர் என பெயரிட்டார் என்று கூறி இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நகிழ்ச்சி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.